ஹாய் ஹலோ மக்களே, welcome to Veeva Shanu channel. எல்லாருக்கும் வணக்கம். சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் என்ன பண்ணிருக்கீங்க? நாங்கள் என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஸோ செவ்வாய்க்கிழமைன்றதுனால எப்போவுமே நம்ம மாதா சாமியை வந்து கும்பிட்றது தான். இன்றைக்கி நல்லா வந்து வீடெல்லாம் சுத்தம் பத்தெல்லாம் பண்ணிட்டு ஸோ நம்ம மாதா சாமியெல்லாம் வந்து கும்பிட்டோம். ஸோ யார் யார் நம்ம வீட்டில் இருக்கிற மாதாவை பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இருங்க ஒரு நிமிஷம் இருங்க. இது வர மாட்டேங்குது. ஸோ ஜூம் பண்ண முடியல என்னால்.
மா, இது வச்சா ஃபோன் போயிருமா?
போவாது செல்லம். ஸோ நம்ம மாதா சாமியை வந்து இன்றைக்கி கும்பிட்டு இன்றைக்கி எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு கடையில் போய் உக்காந்துட்டு எல்லாம் வெளியே முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு வந்துட்டேன்.
போயிடும்.
இப்போ நான் வந்து என்ன பண்ணுறேன்னா, இப்போ நான் வந்து டிஃபன் செய்யணும். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. வீவா வந்துட்டு இருக்கிறாரு, வாங்க ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. ஸோ நம்ம மாதா சாமியை வந்து நான் காமிச்சிடுறேன் உங்களுக்கு. ஸோ பார்த்துக்குங்க. ஸோ குட்டி சிலை ரொம்ப ஆசை ஆசையாக ஆசை ஆசையாக அந்த அம்மாவை வந்து நான் வச்சுருக்கிறேன்.
மா, இந்த மாதிரி வச்சுனா ஃபோன் இல்ல ஒருத்தவங்க கொடுத்தாங்க.
எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். என்னடா? ஆ
ஒருத்தவங்க எங்க அம்மா பர்த்டே கிஃப்டா கொடுத்தாங்க.
ஆமாங்க, கரெக்டாக சொன்னா பாருங்க. எவ்வளோ நாளாக நம்ம வாங்கணும் வாங்கணும்னு நினச்சோம், ஆனால் வாங்கவே முடியல. அது உங்களுக்கு ஏற்கனவே நான் ஒரு வீடியோ கூட போட்டிருக்கேன், அதில் பாருங்க.
எங்க அப்பாவோட ஃப்ரெண்டு வாங்கி கொடுத்தாரு.
எவ்வளோ நாளாக நான் வாங்கணும் வாங்கணும்னு நினச்சது என்னால் வாங்க முடியாத போயிடுச்சு. அதனால் வந்து வீவாவோட ஃப்ரெண்டு தான் பார்த்தீங்கன்னா எனக்கு அதை கிஃப்ட்டு பண்ணதே. என்னப்பா கரெக்டாக சொல்லிட்டியே இல்லை?
எங்க அப்பா அம்மாக்கு தெரியாம ஆர்டர் பண்ண சொல்லிட்டு அம்மா எடுத்துட்டு வந்திருக்காங்க.
ஆமாம், மாவு தோசை தான் இன்னைக்கு. அதெல்லாம் என் புள்ள மதிக்கவே மாட்டான். என்னப்பா
மா, லைட் போட வேண்டியதானே?
எதுவுமே நோண்டாத, எதுவுமே நோண்டாத.
இதோ எங்க அம்மா சமைக்கிறாங்க பாருங்க கைஸ்.
கைஸா சமைக்கிறாங்க பாருங்க கைஸ்.
இதோ.
என்ன சமைக்கிறாங்க கைஸ் சொல்லுங்களேன்.
என்ன சமைக்கிறாங்கன்னா தோசை. எப்பயுமா தோசை தோசை.
ஸோ வீவா வந்து நாங்கள் வந்து வீவாக்கு வந்து தோசை தான் சுடலான்னு இருந்தேன்.
மார்னிங் நம்ம ஹோட்டல் மார்னிங் இன்னைக்கு ஹோட்டல்ல சாப்பிடலாமா?
வீவா வந்து தோசை சாப்பிடக்கூடாது. நேற்று தான் போய் ஒரு டெய்லி ஒரு ஹோட்டல் கேட்டுருவேன்.
நீ சொல்லிட்டு இன்னைக்கு
வீவா வந்து இன்னைக்கு நான் கிட்ட வச்சுக்கிறேன், டிஸ்டர்பாக இருக்கேன் தள்ளுறான்.
மாதோ கொழுப்புடி புர்கா புர்கா.
வீவா பார்த்தீங்கன்னா ஹோட்டலில் வந்து இன்னைக்கு நேற்று தான் சாப்பிட்டோம். வீவா வந்து தோசை வந்து சாப்பிடக்கூடாது, அதனால் வந்து இட்லி தான் சாப்பிடணும்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லியிருக்கிறாரு. ஏன் என்ன ஆயிடுச்சுன்னு நீங்கள் நினைப்பீங்க? ஒன்றும் இல்லை, அவருக்கு வந்து இந்த காலில் ரொம்ப வலிக்குது வலிக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லின்னு இருக்கோ. தேய்மானம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஏன்னா அவர் வண்டி ஓட்டுறாரு இல்லையா, அதனால் தேய்மானம் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ரெகுலராக வந்து இட்லி தான் சாப்பிட்ணும், தோசை சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் நீ இட்லி சுடுறது இருந்தால் சுடுப்பா, இல்லைன்னா நான் தோசை சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம். ஸோ பரவாயில்ல, இட்லி ஊற்றிடலாம். என்னை டிஸ்டர்ப் பண்ணுற ஆளே கிடையாதுங்க. அவர் இஷ்டமாக என்ன அவருக்கு பிடிக்குதோ அவர் போய் வெளில சாப்பிட்டு வந்துடுவார். எனக்கும் வேணும்னா கூட வாங்கின்னு வந்து தருவார். இதுதான் சாப்பிடணும் அதுதான் சாப்பிடணும் அப்படின்லாம் ஒன்றுமே கிடையாது. யார் யாருக்கு இந்த மாரி லக்கி வீட்டுக்காரர் இருக்கிறாருன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
இது எங்க அப்பா வாங்கிட்டு வந்து கொடுத்தது இது.
ஓ, இன்னைக்கு கூட பாருங்களேன். இப்போ வாங்க, நான் ஒன்று காமிக்கிறேன் உங்களுக்கு.
ஆமா.
அப்பா, அந்த செப்பல் எங்கப்பா?
எங்க செப்பல்? இதோ எடுத்துட்டு வரேன்.
ஆ, செப்பல் எங்க? எடுத்துட்டு வா. ஓ, எனக்கு கால் அதிகமாக வலிக்குதுன்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வாப்பா. நிறைய செருப்பு இருக்குதுங்க, அப்படி இருந்தும் வந்து எடுத்துட்டு வா.
வாசனை நல்லா இருக்கு.
ஆமாம். ஸோ பார்த்தீங்கன்னாக்கா ஆசை ஆசையாக என்னோடய வீட்டுக்காரர் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கின்னு வந்திருக்கிறாரு. இந்த கால் வலிக்காமல் இருக்கிறதுக்கு அவர் காலில் போட்டு பார்த்துட்டு எனக்கு வாங்கின்னு வந்திருக்காரு. வாங்கின்னு வந்துட்டு எத்தனை வாட்டி தெரியுமா சொல்லி சொல்லி காமிச்சாரு. நல்லா இருக்குதா நல்லா இருக்குதா வேறு காமிச்சு காமிச்சு கேட்டுனே இருந்தார். என்ன நல்லா இருக்குது பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். ஏன்னா ஒரு வீட்டுக்காரர் ஆசையாக ஒரு பொருள் வாங்கின்னு வந்து கொடுக்குறாருன்னா அது சாதாரணமாக ஒரு விஷயம் நம்ம எடுத்துக்கக்கூடாது. அது சின்னதாக இருந்தாலும் அது ஒரு பெரிய விஷயந்தான். இருந்தாலும் வாங்கின்னு வந்து கொடுக்கறதுக்கு கூட ஒரு மனசு வேணும்ல. அதனால் வாங்கின்னு வந்து கொடுத்தாரு. எனக்கு கண்ணுக்கு அத்தமா செருப்பு கடிக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா?
பாத்தா படுத்துருக்கு.
நம்ம காலுக்கு வந்து இந்த செருப்பு தான் வந்து பாதுகாக்குது. இந்த முதல்ல இந்த செருப்புக்கு தான் நன்றி சொல்லணும். வாங்கின்னு வந்து கொடுத்தவருக்கு கூட மிகப்பெரிய பெரிய பெரிய நன்றி தான் நம்ம சொல்லணும்.
செருப்பு
ஸோ இந்த வீடியோ நீ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
செருப்பு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Veeva Shanu channel support பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அதுமா லைக் பண்ணுங்க.
Okay, bye bye.
அதுமா Bell.